இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு வடை செய்ய போகிறோம். பொதுவாக பருப்பு வடை அப்படின்னாலே கடலை பருப்பு, பட்டாணி பருப்பு போட்டு செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி செஞ்சுருக்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறத விட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற வடைக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தான் எடுத்திருக்கிறேன். பச்சை பயிரில் வடை செய்கிறப்ப இது குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம்னாவது ஊறணுங்க. அதாவது சாயங்காலம் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையிலேயே ஊற வச்சுடுங்க, சரியாக இருக்கும். இன்றைக்கி வடைக்கு செய்கிறதுக்கு பருப்பு எடுத்துருக்கிறதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு, அதாவது ஒரு 220 கிராம் அளவுக்கு டம்ளர் இருந்துச்சுன்னா டம்ளரில் அளங்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இன்றைக்கி செய்ய போகிற இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 18லேருந்து 20 வடை நான் செய்கிற சைஸில் கிடைக்கும். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கிறோம். அதனால் மிக்சிலேயே அரைச்சிக்கலாங்க. நிறையா அரைக்க போகிறீங்கன்னா நீங்கள் ஆட்டாங்கல்லில் போட்டு ஆட்டிக்கலாம். நல்லா ஈஸியாகவும் அரைப்பட்டு வந்துடும். இப்போ இந்த மாவு அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் முதல்ல மசாலா சாமான்கள்லாம் போட்டுடலாம். அப்புறமா பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா. நான் வந்து ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அடுத்ததாக 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா மிக்சியில் அரைப்பட்டு வந்துடும். அடுத்ததாக இதில் இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு, 1லேருந்து 1.25 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டுனா 1 டீஸ்பூன் போதும், சரியாக இருக்கும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் மிக்சியில் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்றலைங்க. அதில் இருக்கிற அந்த தண்ணியிலே நல்லா இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்து வச்சுருக்கிறேங்கிறனால முதல்ல அதில் பாதி அளவு மட்டும் மிக்சியில் நம்ம வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். நிறக்க சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கேயுமே ஒரு ஒரு பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விப்பரில் ஒரு 3 தடவை 4 தடவை விட்டுருங்க. தண்ணிலாம் கொஞ்சம் கூட தெளிக்க வேண்டாம். அந்த பருப்பில் இருக்கிற தண்ணியிலே உங்களுக்கு அரைப்பட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் ஒரு 2-3 நிமிஷம் விட்டால் போதும், நல்லா அரைச்சிடும். கலந்து கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. இல்லாட்டி கீழே இருக்கிறது மட்டும் ரொம்ப நைஸாக அரைப்பட்டுரும். நான் 2 தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவு மாதிரி அரைச்சிட்டிங்கனாலோ இல்லை ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கனாலோ கிறிஸ்பினஸ் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே அரைச்சி கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். அரிசி மாவு அளவுன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அரிசி மாவு ரொம்ப ஜாஸ்தியாகவும் ஆகிடக்கூடாது. சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து கரெக்டாக பக்குவமாக அரைச்சிருங்கிறனால 1.5 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்குறேன். இதுலேயே ஒரு பெரிய வெங்காயம் நல்ல பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வடைக்கு கொஞ்சம் வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டு செய்கிறப்ப ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு கீரையும் சாப்பிடணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பொடியாக அதில் முருங்கைக்கீரையோ இல்லை பசலைக்கீரையோ கூட நீங்கள் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த வடை கீரை காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. இப்போ நீங்கள் எந்த சைஸில் வடை போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டையை உருட்டிட்டு நார்மலாக நம்ம வந்து பருப்பு வடை 2 உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா மெல்லிசாக தட்டிக்கலாம். கொஞ்சம் உள்ளே சாஃப்டாக இருக்கணும், மேலே கிறிஸ்பியாக இருக்கணும்னா கொஞ்சம் தடிமனாக தட்டிக்கோங்க. இதை நீங்கள் வெங்காயம் போடாமல் ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் வெங்காயம் போட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதை வந்து வடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வடை செய்கிறதுக்கு எப்போதும் போல் எண்ணெயை பக்குவமாக நிதானமான தீயில காய வச்சுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா சட்டி எத்தனை கொள்ளுதோ உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வடைகளை தட்டி போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வடை ஒரு 18லேருந்து 20 வடை உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இப்போ 4 வடை போட்டுட்டேங்க. போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம். கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பெரட்டி விட்டிங்கன்னா உடையாமல் இருக்கும். இப்போ இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மீடியம் ஃப்ளேமில் தான் வடையை வேக வைக்கணும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா மேலே கிறிஸ்பியாக செவந்துரும், உள்ளே வந்து வேகாது. அதேமாதிரி கம்மியான தீயில வேக வச்சிங்கன்னா சத சதன்னு எண்ணெயாக போயிடும். இப்போ நல்லா வெந்து சலசலப்பு அடங்கி செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு, வடையும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நம்ம எடுத்துடலாம். இந்த வடையை சுட சுட நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க. கூடவே ஒரு டீயோ இல்லை காஃபியோ ஈவினிங் மழை நேரத்துலையோ இல்லை பசங்க ஸ்கூல்லேருந்து வரப்பையோ செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி வடை செய்யாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பச்சை பயிறு வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.